அனைவருக்கும் வணக்கம். ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமை திருவோண நட்சத்திரம் கூடிய நாளில் வருகிறது. மிகவும் சிறப்பானதாகும். குறிப்பாக பூ பூரம், பரணி, பூராடம் ஆகிய நட்சத்திரம் பிறந்தவர்கள் சிறப்பான ஒரு வழிபாடு செய்ய மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களும் இந்த வழிபாடை செய்தால் மிகுந்த சிறப்பு கிடைக்கும் என்பது உண்மை. மேலும் இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷம் என்பது குறிப்பாக சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு மீட்டு தரும் என்பதும், திருமண தடை விலகும் என்பதும், குடும்ப பலம் பெறும் என்பதும் உண்மை. நாம் அனைவரும் முடிந்தால் நாயன்மார்கள் நால்வர் பாடலை பாடலாம். பூமியர்கோன் வெப்புந்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆய்மிசை கல்மிதப்பில் அனந்தபிரான் அடி போற்றி, வாழிய திருநா திருநாவல் திருநா வந்து வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாத திருத்தால் போற்றி, திருச்சிற்றம்பலம் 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 என்று கூறி அனைவருக்கும் எம்பெருமான் சிவபெருமான் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைத்து அனைத்து குடும்பங்களும் மிக சிறப்பான முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அனைவரும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, நன்றி, நன்றி.